Kalinga Vijayam அத்தியாயம் பதினெட்டு. நடுநிசி திட்டம். இரவு முழுவதும் கடுமையான பணிகளை செய்து முடித்த கருணாகரனும் மாறவர்மனும் யசோதையின் இல்லத்திற்கு வந்தவுடன் களைப்பை எல்லாம் போக்கிக் கொள்வதற்கு நீண்ட நேரம் குளத்தில் குளித்தனர். இருவர் மனதிலும் புத்துணர்ச்சி வந்தது. கருணாகரன் தன் நண்பன் மாறவர்மனிடம் குளித்தது போதும் என்று கூறி தனி அறைக்கு அவனை அழைத்து வந்தான். இருவரும் உடை மாற்றிக்கொண்டு அலங்கரித்து கொண்டனர். அலங்கரித்துக் கொள்வதில் எப்போதுமே ஆர்வம் காட்டாத மாறவர்மன் இன்று நெடுநேரம் செலவழித்து தன்னை அலங்கரித்துக் கொண்டான். பிடரி வரை தொங்கிய தன் தலைமுடியை நன்றாக படிய வாரினான். சுருள் சுருளான அவனது முடியில் சில அவனது முகத்தில் விழ அது மேலும் தனக்கு அழகூட்டுகிறது என்று கண்ணாடி முன்பு நின்று பார்த்து தெரிந்து கொண்டான். சந்தனத்தை குழைத்து தன் உடலில் பூசிக்கொண்டான். நெற்றியில் திருநீரும் குங்குமமும் இட்டுக்கொண்டான். உயர்ந்த வகை ஆடையை தேடி பிடித்து அணிந்து கொண்டான். கழுத்தில் புலிநகம் கோர்க்கப்பட்ட முத்து மாலையை அணிந்து தன்னையே ஒருமுறை பார்த்து திருப்தியடைந்தான். கருணாகரன் மாறவர்மனின் செயல்களை வியப்புடன் பார்த்தான். எப்போதும் அலங்காரத்தில் கவனம் செலுத்தாதவன் இன்று நீண்ட நேரமாக தன்னை அலங்கரிப்பதில் கவனம் செலுத்துகிறானே, என்னவாயிற்று மாறவர்மனுக்கு என்று வியப்படைந்தான். மாறவர்மா, இன்று உன்னிடத்தில் ஒரு மாற்றம் தெரிகிறதே, என்ன விஷயம்? அப்படி என்ன மாற்றத்தை கண்டீர்கள் படைத்தலைவரே? உன் ஒப்பனை சற்று அதிகமாக இருக்கிறதே, எங்கேயாவது வெளியில் செல்வதற்கு தயாராவது போல காண்கிறது. கோயிலுக்கு செல்லலாம் என்று நினைக்கிறாயா? அப்படி ஒன்றும் எனக்கு எண்ணமில்லை. அது சரி, தோட்டத்தில் ஒரு அழகிய பெண் பிள்ளை ஒருத்தியை பார்த்தேன். அவள்தான் யசோதை அவர்களின் புதல்வி பானுமதியா? ஆமாம், தோட்டத்தில் மலர் கொய்து கொண்டிருந்த பெண் பானுமதிதான். நீ அவளை வைத்த கண் மாறாமல் நெடுநேரமாக பார்த்து கொண்டிருந்ததை நானும் கவனித்தேன். கருணாகரன் கூறியதை கேட்ட மாறவர்மன் மெல்ல நகைத்தான். பிறகு, அழகிய பெண் என்பதால் சற்று அதிகமாக பார்த்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். மற்றபடி வேறு எந்த எண்ணமும் எனக்கில்லை என்று பதிலளித்தான். இருப்பினும் மாறவர்மனின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டான் கருணாகரன். அவனும் இளவயதுக்காரன் அல்லவா? இருப்பினும் காதலுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ இது சமயமல்ல என்பதை இருவருமே புரிந்து கொண்டனர். தற்சமயம் முக்கிய பணிகள் இருக்கின்றன என்பதும் இருவருக்குமே தெரிந்திருந்தது. யசோதை அவர்கள் இருவரும் இருந்த அறைக்குள் காலை உணவை கொண்டு வந்தாள். யசோதை வந்தவுடன் கருணாகரனும் மாறவர்மனும் பேசிக் கொண்டிருந்ததை நிறுத்திவிட்டு யசோதையை பார்த்து புன்னகைத்தனர். கருணாகரன் யசோதையிடம், அம்மா, உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வேண்டும். நானும் நீலவண்ணனும் மற்றும் என் நண்பர்களும் ஒரு முக்கியமான செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதை பற்றி விரிவாக பேச வேண்டும். உங்கள் புதல்வி பானுமதியையும் அழைத்து கொண்டு வாருங்களேன் என்றான். யசோதை என்ன முக்கியமான விஷயம் என்று புரியாமல் முகத்தில் கேள்விக்குறியோடு, சரி, அழைத்து வருகிறேன். நீலவண்ணன் அவர்கள் வரவில்லையா என்றாள்.
நீலவண்ணன் கடற்கரை வரை சென்றிருக்கிறார். நண்பகல் நேரத்தில் வந்துவிடுவார். உங்கள் புதல்வியையும் அழைத்து வாருங்கள், இங்கேயே பேசுவோம் என்றான். யசோதை திரும்பிச் சென்று சற்று நேரத்தில் யசோதையுடன் பானுமதியும் அந்த அறைக்குள் வந்தாள். கருணாகரன் அவர்களிடம் தான் வந்த நோக்கத்தையும் இங்கு அவன் கேள்விப்பட்ட செய்திகளையும் கூறி, தமிழர்கள், வணிகர்கள், மீனவர்கள் என்று பலர் சிறையில் இருப்பதாகவும் அவர்களை மீட்பதற்காக தான் ஒரு திட்டத்தை தீட்டியிருப்பதாகவும் செயல்படுத்தும் போது மாறவர்மனும் வல்லவனும் வந்ததை பற்றியும் விரிவாக எடுத்து கூறினான். இறுதியில் யசோதையிடம், எவ்வளவுதான் ரகசியமாக திட்டம் தீட்டி செயல்பட்டாலும் சிறை மீட்சியில் நீலவண்ணனுக்கு தொடர்பு இருக்கும் என்ற சந்தேகம் அனந்தவர்மனுக்கு தெரிய வரும் என்று கருதுகிறேன். நீலவண்ணனுடன் உங்களுக்குள்ள தோழமையால் உங்கள் குடும்பத்திற்கும் குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் புதல்வி பானுமதிக்கும் தொல்லைகள் நேர்வதற்கும் வாய்ப்புள்ளது. அதனால் இங்கு இருப்பது ஆபத்தானது. எனவே நீங்களும் உங்கள் புதல்வியும் எங்களோடு சோழ தேசம் வருவது நல்லது என்பது என் எண்ணம். சிறை உடைக்கும் பணி நள்ளிரவில் திட்டமிடப்பட்டிருப்பதால் நீங்களும் உங்கள் புதல்வியும் நண்பகல் நேரத்திலேயே கப்பலுக்கு சென்று விடுங்கள். எந்த ஆபத்தும் இல்லாமல் உங்களை சோழ தேசத்திற்கு அழைத்து செல்கிறேன் என்றான் கருணாகரன். கருணாகரன் கூறியவற்றை எல்லாம் பொறுமையாக கேட்ட யசோதை சிறிது நேரம் யோசனை செய்தாள். அவள் முகத்தில் எந்தவித கவலையும் கொண்டதாக தெரியவில்லை, பதற்றமும் அடையவில்லை. மாறாக மெல்லிய குரலில், ஐயா, கலிங்கத்தில் எங்களுக்கு எந்தவித கெடுதலும் நேராது. கலிங்க மன்னரோ அமைச்சரோ எங்களுக்கு தொல்லை ஏற்படுவதை விரும்ப மாட்டார்கள். நாங்கள் நீலவண்ணன் அவர்களுடன் தோழமையோடு இருக்கிறோம் என்று தெரிந்தால் கூட பாதகமில்லை. எங்களுக்கு ஒன்றும் நேராது. நீங்கள் சற்றும் கவலைப்படாதீர்கள். நாங்கள் இங்கேயே இருந்து விடுகிறோம் என்றாள். யசோதை இவ்வளவு உறுதியாக வர மறுப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தான் கருணாகரன். தங்களுக்கு ஒன்றும் நேராது என்று கூறுகிறாரே, எப்படி இவ்வளவு நம்பிக்கை இந்த அரசனிடமும் அமைச்சரிடமும் வைத்திருக்கிறார்? வேறு என்ன காரணமாக இருக்கும் என்று நினைத்தான். அவனுக்கு யோசித்து பார்த்தும் ஒன்றும் தோன்றாததால் என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை. அதே சமயத்தில் தங்களால் யசோதையின் குடும்பத்திற்கு எதுவும் நேரக்கூடாது என்றும் எண்ணினான். எனவே நீங்கள் இவ்வளவு தூரம் நம்பிக்கையாக இங்கேயே இருப்பதாக கூறுவது எனக்கு வியப்பாக இருக்கிறது. உங்கள் விருப்பப்படியே நீங்கள் இங்கேயே இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் எங்களுடைய மன திருப்திக்காக மாறவர்மனை உங்கள் பாதுகாப்பிற்காக இங்கேயே தங்க அனுமதி தாருங்கள். மாறவர்மன் சிறந்த வீரன். வாழ்வீச்சில் இவரை விட சிறந்தவர் பாரத தேசத்திலேயே இருக்க முடியாது. உங்களையும் உங்கள் புதல்வியையும் நிச்சயம் எவ்வித தொல்லையும் நேரிடாமல் பார்த்து கொள்வார் என்று மாறவர்மனை சுட்டிக்காட்டியபடி கூறினான். அதற்கு யசோதையும் உடன்பட்டாள். அம்மா, உங்கள் இருவருக்கும் எந்த தொல்லையும் நேராமல் என் உயிரை கொடுத்தாவது உங்களை பார்த்து கொள்வேன். எவராவது என்னை பற்றி விசாரித்தால் உங்கள் பணியாள் தோட்ட வேலை செய்வதற்காக வந்துள்ளதாக கூறிவிடுங்கள் என்றான் மாறவர்மன். யசோதை மாறவர்மனிடம், உங்கள் பெற்றோர் எங்கிருக்கின்றனர்? உடன் பிறந்தார் இருக்கிறார்களா என்று விசாரித்தாள்.
அம்மா, எங்கள் பெற்றோர்களின் பூர்வீகம் பாண்டிய தேசத்தில் உள்ள மதுரையம்பதி. ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்னரே சோழ தேசத்தில் திருநிறையூரில் வசித்து வருகிறோம். எனக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். அவள் பெயர் அழகிய மணவாளினி. எல்லோரும் திருநிறையூரில் வசித்து வருகிறோம் என்றான். மணவாளினியின் பெயரை கேட்டவுடன் கருணாகரனின் காதுகளில் தேன் வந்து பாய்வது போல இனித்தது. அவனது இதழ்களில் புன்னகை உதிர்ந்தது. இதுவரை வேறு எதை பற்றியும் சிந்திக்காமல் சிறைப்பட்டவர்களை எப்படி விடுதலை செய்வது என்பதை பற்றியே சிந்தித்து சிந்தித்து அவனுடைய நெற்றியில் சிந்தனை சுருக்கங்கள் விழுந்திருந்த நிலையில் நெடுநாட்களுக்கு பிறகு அவனது முகத்தில் புன்னகை ஒன்று பளிச்சிட்டது. ஆகா, மணவாளினி பற்றி இத்தனை நாட்களாக எண்ணமில்லாமல் இருந்திருக்கிறேனே என்று நினைத்தான் கருணாகரன். அவளை பற்றி நினைத்த உடனேயே உள்ளமும் முகமும் பளிச்சிடுகின்றனவே. ஆனாலும் என்ன செய்வது, கடமை என்று ஒன்று இருக்கிறதே, சக்கரவர்த்தியின் கட்டளையும் உள்ளதே, கடமையை மறக்கக்கூடாது. முதலில் சிறைப்பட்டவர்களை மீட்பது வரை நமது கவனம் வேறு எங்கும் செல்லக்கூடாது என்று நினைத்து கொண்டான் கருணாகரன். அதே சமயம் மாறவர்மன் கலிங்க தேசத்திலேயே சில காலம் இருக்க வேண்டி இருப்பதால் அவனை பற்றி அவன் குடும்பத்தாரிடம் தெரிவிக்க வேண்டும், மணவாளியினிடம் கூற வேண்டும். சோழ தேசம் சென்றவுடன் திருநிறையூர் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தான். எவ்வளவுதான் கடமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எண்ணினாலும் மணவாளினியின் நினைவு வருவது கருணாகரனுக்கு தவிர்க்க முடியாதபடி ஆகிவிட்டது. யசோதை மாறவர்மனிடமே உரையாடி கொண்டிருந்தாள். அவனிடம் மேலும் அவன் பெற்றோர்களை பற்றியும் தங்கையை பற்றியும் கேட்டு அறிந்து கொண்டாள். யசோதை மாறவர்மனிடம் பேசிய போது மாறவர்மன் அடக்கத்துடனும் கண்ணியமாகவும் பேசிய விதம் யசோதைக்கு மாறவர்மன் மீது மதிப்பை கூட்டியது. மாறவர்மன் களை பொருந்திய முகத்துடனும் கண்ணியமாகவும் காணப்படுகிறான். பழம்பெருமை வாய்ந்த பாண்டிய குலத்தினன். கடவுள் அருள் இருந்தால் தன் புதல்வி பானுமதியை மாறவர்மனுக்கு திருமணம் செய்து கொடுக்கலாம் என்ற எண்ணமும் வந்தது யசோதைக்கு. இரண்டு நாட்கள் மேலும் ஆனது. திட்டமிட்டபடி நீலவண்ணன் வீரத்தேவன் மீது பொற்காசுகள் திருடியதாக குற்றம் சாட்டி வீரத்தேவனை சிறையில் அடைக்க ஏற்பாடு செய்துவிட்டான். காவலர்கள் வீரத்தேவனை சிறையில் அடைத்து விட்டனர். மன்னன் விசாரிக்கும் போது தவறாமல் நீலவண்ணன் வர வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். கப்பலில் இருந்த பொருட்களை எல்லாம் நீலவண்ணனுடைய வணிக இல்லத்தில் சேர்த்தாகிவிட்டது. முதல் நாள் முன்னிரவில் கோடை மழையும் பொழிந்தது. கடற்கரைக்கு சற்று தள்ளி இருந்த ஒரு மரத்தடியில் கருணாகரன் அமர்ந்திருந்தான். அவனுக்கு அருகில் மாறவர்மனும் வல்லபனும் அமர்ந்திருந்தனர். நீலவண்ணனின் வருகைக்காக எல்லோரும் அமைதியாக காத்திருந்தனர். கருணாகரன் அன்றைய தினம் நடுநிசி நேரத்தில் சிறைச்சாலையின் பின்புறத்தை தகர்த்து சிறைவாசிகளை விடுதலை செய்ய திட்டமிட்டிருந்தான். அன்றைய இரவு நேரத்தில் மழை பெய்தாலும் பெய்யாவிட்டாலும் காரியத்தை வெற்றிகரமாக முடித்துவிட வேண்டும். இருக்கின்ற ஆட்கள் போதும், சத்தமில்லாமல் நடந்து கொண்டால் காரியம் வெற்றியடையும் என்று நினைத்தான். வல்லபா, கப்பலில் இப்போது வணிகப் பொருட்கள் ஒன்றும் இல்லை அல்லவா என்றான் கருணாகரன். தலைவரே, கப்பலில் ஒரு பொருளும் இல்லை. கலிங்க அதிகாரிகளும் காலையில் வந்து பார்த்துவிட்டு சென்றுவிட்டனர். அவர்களிடம் இன்று மாலையில் தென்கலிங்கம் செல்வதாகவும் கூறிவிட்டேன். நல்லது. உன் மாலுமி நாம் சொல்வதை கேட்கக்கூடியவன் அல்லவா? அவனிடம் நமது திட்டத்தை பற்றி கூறிவிட்டாயா?
நமது திட்டத்தை பற்றி இன்னமும் கூறவில்லை. ஆனாலும் மாலுமி என் சொற்படி நடப்பவன்தான். நான் கப்பல் புறப்பட்ட பிறகு அவனிடம் கூறலாம் என்று திட்டமிட்டிருக்கிறேன். சரி, அப்படியே செய்யலாம். இன்னும் சிறிது நேரத்தில் நீலவண்ணனும் வந்துவிடுவார். அவர் வந்த பிறகு நீங்கள் கப்பலுக்கு சென்று விடுங்கள். மாலை நேரத்தில் கடலில் இருந்து கிழக்கு நோக்கி சிறிது தூரம் சென்றுவிட்டு மாலுமியிடமும் விவரத்தை கூறிவிட்டு படகு மூலம் சிறைச்சாலையின் பின்புறம் உள்ள கால்வாய்க்கு வந்துவிட வேண்டும். வரும்போது மேலும் இரண்டு உதவியாளர்களையும் ஆயுதங்களையும் கொண்டு வந்து விடுங்கள். சரி படைத்தலைவரே, மாலுமிக்கு துணையாக சில உதவியாளர்கள் இருக்கிறார்கள். இருப்பினும் என் நம்பிக்கைக்கு உரிய இரண்டு உதவியாளர்களுடன் நடுநிசிக்கு முன்னரே வந்துவிடுகிறேன் என்றான் வல்லபன். கருணாகரன் மாரவர்மனிடம், மாரவர்மா, உனக்கு யசோதை அவர்களின் இல்லத்தில் இருப்பதை பற்றி ஆட்சேபனை ஒன்றும் இல்லை அல்லவா என்றான். ஐயா, எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. நள்ளிரவு சிறைச்சாலை உடைத்து அனைவரையும் விடுதலை செய்தவுடன் இரவோடு இரவாக நான் யசோதை அவர்களின் இல்லத்துக்கு சென்று விடுகிறேன். உங்கள் உத்தரவு வரும் வரையில் நான் அங்கேயே இருக்கிறேன். அவர்கள் குடும்பத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் சில வாரங்களில் நான் சோழ தேசத்துக்கு வருகிறேன் என்றான். சரி, அதே சமயம் யாராவது காவலர்கள் யசோதை அவர்களின் மீது சந்தேகம் கொண்டு விசாரித்தால் உடனே நீங்கள் அவர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு சோழ தேசத்துக்கு வந்துவிட வேண்டும் என்று எச்சரித்தான் கருணாகரன். இவர்கள் பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் நீலவண்ணன் விறுவிறுவென்று வேகமாக வந்தான். அவனது முகத்தில் கலவரமும் கவலையும் தெரிந்தது. ஏதோ ஒரு ஆபத்தில் சிக்கியவன் போல காணப்பட்டான். அவன் அருகே வந்தவுடன், நீலவண்ணரே, ஏன் பதற்றத்துடன் காணப்படுகிறீர்கள் என்று கேட்டான் கருணாகரன். விரைவாக நடந்து வந்த களைப்பில் மூச்சு வாங்கியபடி, ஐயா, இன்னும் சிறிது நேரத்தில் கலிங்க மன்னர் அனந்தவர்மன் நகருக்குள் வரவிருக்கிறார். அவருடன் பாதுகாவலர்களும் மெய்காப்பாளர்களும் ஆயிரக்கணக்கில் வந்து கொண்டிருக்கின்றனர் என்ற செய்தி கிடைத்தது. நகரமெங்கும் காவலர்களின் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது. இன்று நாம் உத்தேசித்தபடி சிறைச்சாலையை தகர்க்கும் பணி நடைபெற முடியுமா என்று சந்தேகம் எனக்குள்ளது என்றான் நீலவண்ணன். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.